இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, துணையெழுத்து s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இதுக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை பற்றி நம்ம 4-5 வீடியோ வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த வீடியோஸ்லேயே வந்து இந்த புத்தகம் வந்து எதுக்கு முக்கியம் அப்படின்றத சொல்லிட்டேன். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளோட வாழ்க்கையை வந்து சுய பரிசோதனை செஞ்சு நிறையா விஷயத்தில் வந்து மாற்றம் கொண்டு வரதுக்கான முக்கியமான விஷயம் எல்லாமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. அதுதான் வந்து துணையெழுத்து புத்தகம் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இப்போ ஒன்று பார்க்க போகிற ஒரு பகுதி வந்து கோல் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தை வந்து எல்லாத்தையுமே வந்து இதில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த பகுதியிலையுமே இருக்காங்க. என்னென்னா வந்து அவர் ஸ்கூல் படிக்கிறப்போ ஒருத்தவங்க ஜெயலட்சுமி அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. அவங்களாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்தப்போ அவங்க எந்த மாதிரி இருந்தாங்க, அவர் ஸ்கூல் படிக்கும் போது அவங்களோட ஆசையெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றது தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு அனுபவமாக வந்து சொல்லியிருக்காங்க. கோல் போஸ்ட். மின்சார ரயிலில் போய்க் கொண்டிருந்தேன். கிண்டி ரயில் நிலையத்தில் ஆரஞ்சு நிற ஸ்போர்ட்ஸ் உடையில் ஹாக்கி மட்டைகளுடன் பள்ளி மாணவிகள் 10-12 பேர் ஏறினார்கள். ரயில் புறப்பட்ட நிமிஷத்தில் அவர்கள் ஒன்றாக கூச்சலிட்டார்கள். ஒரு மாணவி தன் காலடியில் வைத்திருந்த பரிசு கோப்பை ஒன்றை தலைக்கு மேலாக தூக்கி காட்டினால் மற்றவர்கள் அந்த கோப்பையின் மீது கையை வைத்து we are winners என்று கத்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கப்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேபி அவங்க வந்து ஒரு ஹாக்கியில் வின் பண்ண ஒரு டீமாக இருக்குமா, ஸோ அதை வந்து சொல்கிறாங்க. அந்த ஹாக்கி டீம் ஒன்று, நாங்கள் வந்து வின் பண்ணிட்டோம்னு சொல்லி வந்து ட்ரெயினில் வந்து செம்மையாக சந்தோஷமாக வந்து ஜாலியாக சவுண்டு போட்டுட்டு இருந்திருக்காங்க. இது எப்போவுமே நம்மளும் நிறையா விஷயத்தை பார்த்துருப்போம். அப்போ வந்து ரொம்ப நேரம் இப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த ஒருத்தர் அடுத்தடுத்த ஸ்டேஷனில் வந்து ஒருத்தர் கொய்யாக்கா விற்கிறதுக்காக ஏறுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கொய்யாக்கா கூடையிலேருந்து ஒரு கொய்யாக்கா எடுத்து இப்படி தூக்கி போட்டு ஜாலியாக விளையாடுறாங்க. ஒரு டயத்துக்கு மேலே வந்து அவங்களோட சந்தோஷம் வந்து ஒரு லிமிட்டை மீறி போகிறனால டக்குன்னு அங்கேருந்து ஒரு சவுண்டு வருது, கேர்ள்ஸ் சைலண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு வருது. டக்குன்னு எல்லாமே சைலண்ட் ஆகிடுறாங்க. என்னென்னலாம் சந்தோஷம் அப்படியே ஜாலியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சோ அது எல்லாமே வந்து ஒரு நிமிஷம் அப்படியே சைலண்ட் ஆயிடுது. அப்படியே எல்லாமே வந்து அவங்களோட சந்தோஷத்தில் விட்டுட்டு அப்படியே அமைதியாக உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களோட சந்தோஷம் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே வேறு மாதிரி போகுது, அது எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எஸ்ரா அவர்கள் பார்த்துருக்காரு, யார் அந்த வாய்ஸ் சொன்னோன்னே கேட்டுட்டாங்களே, யார் அந்த டீச்சர் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும் போது தான் தெரியுது, அந்த டீச்சர் வந்து வேறு யாரும் இல்லை, ஜெயா அப்படின்னு எஸ்ரா அவர்களோட பள்ளி பருவத்தில் படித்த ஒரு பொண்ணு. அப்போ தான் வந்து யோசிச்சு பார்க்குறாரு, ஓ ஜெயா வந்து ஒரு பிடி டீச்சர் மாதிரி வந்து அவங்களோட டீம் தான் வந்து வின் பண்ணியிருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஜெயா வந்து நான் வந்து ஒரு கருப்பு கலர் பனியன்லையும் ப்ளூ கலர் அந்த பேண்ட்லேயும் நான் பார்த்துருக்கேன் ஸ்கூல் படிக்கும் போதுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்கிறாரு. அதுதான் வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். மாணவிகளுக்கு நடுவே இருந்த ஸ்போர்ட்ஸ் டீச்சரை பார்த்ததும் எனக்கு வியப்பாக இருந்தது. அவள் ஜெயலட்சுமி. எங்கள் பள்ளியில் படித்தவள். பள்ளி நாட்களில் ஜெயா ஹாக்கி விளையாடுவதை பார்த்திருக்கிறேன். வீட்டு பெண்கள் பால் வாங்க வரிசையில் நிற்கும் அதிகாலை நேரத்தில் கருப்பு பேண்ட்டும் ஊதா பனியனும் அணிந்தபடி மைதானத்தை நோக்கி சைக்கிளில் போய்க் கொண்டிருப்பாள்.
ஸோ அந்த டயத்தில் வந்து காலையிலே வந்து விளையாட போய்கிட்டு இருப்பாங்களாம். அந்த என்ன ஒரு ஃபேண்ட் ஷர்ட் போட்டிருந்தாங்கன்னு முதற்கொண்டு சொல்கிறாங்க. கருப்பு ஃபேண்ட்டும் அந்த ஊதா பனியனும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து விளையாட போயிடுவாங்களாம். அவங்க வீட்டில் வந்து இவங்க விளையாடுறதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் தான் இருந்தாங்களாம். ஆனாலும் இவங்க வந்து விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அதுலேயும் அவங்க படித்த ஸ்கூலில் வந்து அந்த ஒரு ஹாக்கி ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு வந்து படித்தாங்களாம். அதான் எஸ்ரா சொல்கிறாரு, அவங்க வந்து ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த ஹாக்கிக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கோப் இல்லாதனால எங்கள் ஸ்கூலில் வந்து சேர்ந்தாங்க. தினையுமே வந்து ஸ்கூல் காலையிலையும் விளையாடுவாங்க, ஸ்கூல் முடிஞ்சு வந்து சாயங்காலம் வந்து அந்த ஹாக்கி விளையாண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஈவினிங் வந்து அவங்க வீட்டுக்கு போனாலுமே வந்து அங்கேயுமே வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் வந்து நான் என்ன சொன்னேன்னா, அவங்கள்ட்ட வந்து உங்களோட நார்மல் ட்ரெஸ்ஸோட வந்து நீ இந்த ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் தான் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஒரு நாள் என்னை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு தோசைலாம் சாப்பிட்டோம். அப்போ என்ன பண்ணாங்க அவங்க, எக்ஸ்ட்ரா ஒரு தோசை கேட்டோடனே டக்குன்னு அவங்க அம்மா சொன்ன வார்த்தை என்னென்னா, போதும் போதும், பசியோடு இருந்தால் தான் உனக்கு வந்து வாழ்க்கையோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து இவங்க ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது பிடிக்கவே இல்லை, பேட்டெல்லாம் எடுத்து உடச்சி போட்டிருக்காரு. ஆனாலும் இவங்க வந்து ஒரு டயத்துக்கு மேலே அப்பா கூட ஒரு பெரிய சண்டை போட்டு தனியாக வந்து ஒரு டீச்சர் வீட்டில் வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயுமே வந்து ஹாக்கி விளையாண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு டயத்துக்கு மேலே வீட்டில் சப்போர்ட்டே இல்லாமல் மறுபடியும் அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, ரோட்டில் போகிறவங்களை நிறுத்தி சண்டை போட்டிருக்காரு. அதையும் தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஒரு டீச்சர் வீட்டில் தங்கி படிச்சுக்கிட்டும் ஹாக்கி விளையாண்டுக்கிட்டும் கண்டினியூஸாக அதையே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே சொல்லுவாங்களா, கண்டிப்பாக இந்த பொண்ணு ஒரு நாள் மாநில அளவுலேயோ இல்லை மாவட்ட அளவுலேயோ பெரிய ஆளாக ஹாக்கியில் வரப்போகுது, இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். ஒரு டயத்தில் வந்து அந்த அரசினர் விடுதியில் தங்கி படித்து அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆளுமே இல்லை அந்த ஊரில். இவருமே வந்து அந்த ஊரை காலி பண்ணிட்டு வேறு ஊருக்கு வந்து படிக்க போயிட்டாராம். ஸோ அதுக்கப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் அவளை பார்க்குறேன். அப்போதைக்கு அவ்வளோ கஷ்டப்படுவா, வீட்டை எதிர்த்து ஆப்போசிட்டாக அவ்வளோ கஷ்டப்படுவா. நான் கூட நினச்சேன் ஒரு டயத்துக்கு மேலே வந்து பெரிய பெரிய ஆளே மாவட்டம் மாநில அளவில் போயிருப்பான், நம்ம ஒரு நாள் பேப்பரில் பார்ப்போன்னு. ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து அவங்க அப்பா இறந்து போனாருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ கூட அவங்க வந்து வீட்டுக்கே வரல, ஒரு லெட்டர் மட்டும்தான் அவளுக்கு வந்துச்சு. ஆனால் அவளோட விஷயத்தில் வந்து அவளை விட்டுருந்தா அவள் கண்டிப்பாக இந்நேரம் படிச்சு இன்னும் வேறு லெவலில் போயிருப்பா. ஆனால் அவளோட விஷயத்தை வந்து அவங்க வீட்டில் வந்து தடை பண்ணனால அவளால் வந்து ரொம்ப பெரிய பெரிய உயரத்துக்கு வந்து போக முடியல. அதனால் ஒரு ஸ்கூலில் டீச்சர் ஆனால் இப்போ வந்து ஒரு டீச்சராகவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்க டீம் வந்து வின் பண்ணியிருக்கு, பட் ஆனால் இது வந்து எனக்கு அவளோட வெற்றியாக தோல்வியான்னு தெரில. ஏன்னா அவள் வெற்றி அடைய ஆசைப்பட்டது இடம் தான் வந்து அவளே ஜெயிச்சு அவளே வந்து ஒரு பெரிய ஆள் ஆகும்னு நினச்சா. ஆனால் அது வந்து ரொம்ப சப்போர்ட் கிடைக்காம அது முடியாதனால அவர் ஒரு டீச்சராக இருந்துட்டு இப்போ அவளுக்குன்னு சொல்லி ஒரு டீம் வச்சு வின் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவள் வந்து தோத்துட்டாளா ஜெயிச்சிட்டாளான்னு சொல்லி எனக்கு தெரில, அதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. பட் நான் எதிர்பார்த்த ஜெயா எப்படி வந்திருப்பான்னு இந்த ஊர் எதிர்பார்த்தது வந்து வேறு ஒரு விஷயம். பட் ஆனால் அவளுக்கு வந்து ஒரு சரியான சப்போர்ட் கிடச்சதுன்னா இன்னும் நல்லா வந்திருப்பான்றது தான் வந்து இங்கே ஒரு அழகாக அவரோட பதிவாக சொல்கிறாங்க. அதில் சின்ன சின்ன இது மட்டும் நான் கொஞ்சம் வாசித்து காமிக்கிறேன். ஜெயாவுக்கு பள்ளி சீருடைகளை விடவும் கருப்பு நிற ஸ்போர்ட்ஸ் பேண்ட்டும் ஊதா பனியனுமே அழகாக இருப்பதாக ஒரு நாள் அவளிடம் சொன்னேன். மிகுந்த சந்தோஷத்துடன் இதற்காகவே என்னை அழைத்து கொண்டு போய் ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்தாள். என்னை அவளது வீட்டுக்குள் அழைத்து போனாள். மிகச்சிறிய வீடாக இருந்தது. வீடெங்கும் தையல் துணிகள் வெட்டி துண்டுகளாக இறைந்து கிடந்தன. அவள் என்னை தன்னோடு சாப்பிட சொன்னாள். ஆளுக்கு 2 தோசை சாப்பிட்டோம். ஜெயா தனக்கு இன்னொரு தோசை வேண்டும் என கேட்டபோது அவளது அம்மா ஆத்திரத்துடன், போதுண்டி, இந்த சாப்பாட்டுக்கு வீட்டில் நிற்க மாட்டேங்கிற, பசி வயிற்றில் இருந்தால் தான் அடுத்தவங்க சொல்கிறத கேட்க சொல்லும், எழுந்து தட்டை கழுவிட்டு போடி என்றாள். ஜெயா அமைதியாக எழுந்து தட்டை கழுவாமல் போட்டுவிட்டு வாசலுக்கு வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து பெருசாக வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் விளாண்டதுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணலன்ட்டு சொல்கிறாங்க. ஒரு நாள் அவளது அப்பா ஆத்திரம் மிகுதியாகி ஹாக்கி மட்டையை முறித்து வெந்நீர் அடுப்புக்குள் வைத்து எரித்த போது மற்ற பெண்கள் போல அவள் கோபப்பட்டு அழவே இல்லை. மாறாக அவள் தனது சைக்கிளை எடுத்துக்கொண்டு துணிகள் பரிசு கோப்பையுடன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். பகலில் அதே வளையல் கடையில் வேலை பார்த்தாள். மாலை நேரத்தில் சைக்கிளில் சுற்றுவாள், விளையாடுவாள். இரவில் வளர்மதி டீச்சர் வீட்டில் உறங்கிக் கொள்வாள். ஜெயாவின் அப்பாவுக்கு ஆத்திரம் தாங்கவில்லை. தெருவில் நிறுத்தி சண்டையிட்டார். அவள் ஆக்ரோஷத்துடன் தன்னை கண்டிக்க அவர் யார் என கத்தியவளாக தான் அவர்கள் மீது போலீசில் புகார் செய்யப்போவதாக மிரட்டினாள். வீட்டின் உறவு துண்டிக்கப்பட்ட பிறகு தானாக அரசினர் இலவச விடுதியில் சேர்ந்து கொண்டு பெண்கள் பள்ளியில் படிக்கத் துவங்கினாள். அவள் கட்டாயம் தேசிய அளவில் விளையாடுவாள். ஒரு நாள் அவளது புகைப்படங்கள் பேப்பரில் வெளியாகும் என்று ஆசிரியர்கள் கூடி பேசிக்கொண்டார்கள். நான் படிப்புக்காக வேற ஊர் மாறிப்போனேன். சில வருடங்கள் ஊர் நினைவுகள் யாவும் மறந்து போயினேன்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்களும் அந்த ஊரே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக வந்து தேசிய அளவில் வின் பண்ணுவோம் அப்படின்றதான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா வீட்டை எதிர்த்தும் வந்து அந்த ஹாக்கி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. மாநில அளவிலோ தேசிய அளவிலோ அவள் ஹாக்கி அணியில் வெற்றி பெறவே இல்லை. மாநில அளவிலோ தேசிய அளவிலோ அவள் ஹாக்கி அணியில் வெற்றி பெறவே இல்லை. ஆக்டோபஸ் போல வாழ்க்கை அவளை தனது 8 கைகளால் உறிஞ்சிவிட்டது. தன்னால் வெல்ல முடியாத அந்த பரிசு கோப்பைகளின் ஆசையை விழுங்கியபடி இன்று ஏதோ ஒரு பள்ளியின் விளையாட்டு ஆசிரியராக இருக்கிறாள். ஜெயாவை அடையாளம் தெரிந்தவனாக அருகில் போய் பேசினால் தான் தோற்று போய்விட்டவள் என்ற குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகி விடுவாள் என்று தோன்றியது. அவளோடு பேசவே இல்லை. அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். உண்மையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஒரு கோல் ஒரு ரன் தானே. விளையாட தெரியாமலேயே தவறாக விளையாடியோ எவரும் தோற்பதில்லையே. வெற்றி பெற்றவனை விடவும் தோற்றவனிடம்தான் ஆட்டோகிராஃப் வாங்க வேண்டும் போலிருக்கிறது. காரணம், வெற்றி விளையாட்டை பெருமை கொள்ள செய்கிறது, தோல்வி விளையாட்டை புரிந்து கொள்ள செய்கிறது. எல்லா விளையாட்டு வீரர்களும் ஒரு முறையாவது தோற்றவர்கள் தானே. முன்பொரு முறை ஹாக்கி விளையாடும் போது ஜெயா என்னிடம் சொன்னது நினைவுக்கு வந்தது. உலகத்தில் எந்த விளையாட்டு வீரனுக்கும் தெரியாதது மைதானத்தில் எந்த பக்கம் பந்து திரும்ப போகிறது என்பதுதான். அது மிகப்பெரிய மர்மம். இந்த மர்மத்தை தெரிந்து கொள்ளத்தான் வாழ்நாள் முழுவதும் விளையாட்டு வீரர்கள் விளையாடுகிறார்களா? ரயில் அடுத்த நிலைக்கு வந்தபோது ஜெயா மாணவிகளோடு இறங்கி போனாள். அவளை சந்தித்து பேச முடியாதது ஏனோ வருத்தமாக இருந்தது. வீடு வரும் வரை யோசித்து கொண்டே இருந்தேன்.
அவளை சந்தித்தும் பேச முடியாதது ஏனோ வருத்தமாக இருந்தது. வீடு வரும் வரை யோசித்து கொண்டே இருந்தேன். ஜெயா ஜெயித்தவளா இல்லை தோற்றவளா எனக்கு தெரியவில்லை உங்களுக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அவங்களால வந்து ஒரு பெரிய பெரிய கோப்பை வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து வின் பண்ண முடியல. அவங்களோட அந்த வாழ்க்கை வந்து அவங்கள ஆக்டோபஸ் மாதிரி சுருக்கிடுச்சு அந்த தடைகள் வந்து. பட் ஆனால் இப்போ அவங்க ஒரு ஸ்கூலில் வேலை செஞ்சு அவங்க ஒரு டீம் வந்து வின் பண்ணியிருக்கு. இது ஜெயித்ததை எடுத்துக்கிறதா அவங்க வந்து தோத்துட்டதை எடுத்துக்கிறதான்னு சொல்லி எனக்கே தெரியல, நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த வாசகர்கள்ட்டே விட்டுருக்காங்க. ஸோ ஒரு பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க மேலே வராங்க, என்ன தடைகள் இருந்தாலும் எப்படிலாம் ஜெயிக்கிறாங்கன்றதை வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவங்க அனுபவத்தில் இதில் சொல்லியிருப்பாங்க. இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு பகுதியும் படிக்கும்போது இந்த மாதிரி நிறைய அனுபவத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு அனுபவம் தான் இப்போ நான் சொன்னது. நீங்களுமே இந்த புத்தகத்தை வாய்ப்பு கிடைச்சா படித்து பாருங்கள். நன்றி.